குடு.
போதும்னா தாழ்வு மனப்பான்மை உனக்கு இருக்கக்கூடாது ரங்குன்னு சொன்னேன். நமக்கு என்னைக்கு கல்யாணம் ஆச்சோ அன்னைக்கே நான் தாழ்ந்து போயிட்டேன்னா. நான் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை யாருக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்னு நான் பயந்துட்டு பயந்துட்டு இருக்கேனோ அந்த விஷயம் இது மூலமா
ரங்கம்,
இப்ப தெரிஞ்சு போச்சு. என்ன பண்றதுன்னா?
ரங்கம், அமைதியா இருமா. அழுகையை கண்ட்ரோல் பண்ணு. இதை பார், இந்த பத்திரிக்கை கோதையோட பேக்ல இருந்தது ஒழிய அவ இதை பார்த்துருக்க கூட மாட்டா. அப்படி அவ பார்த்துருந்தானா அதை பத்தி நம்மகிட்ட கேட்டிருப்பாளா மாட்டாளா? சரி, இல்லைனா உங்ககிட்டயாவது என்கிட்டயாவது இதை பத்தி விசாரிச்சிருப்பா. வீணா சந்தேகப்பட்டு உன் உடம்ப நீ கெடுத்துக்காதம்மா, ப்ளீஸ்.
கோதை என்ன நம்ம கிட்ட கேட்க போறா, இல்ல காட்டிக்கதான் போறா? அவ கெட்டிக்காரியாச்சே.
கோதை கெட்டிக்காரி தான், ஆனா அவ இந்த பத்திரிகை படிச்சிருந்தான்னா நம்மகிட்ட கேட்டிருப்பாளோனோ? அவ எப்போதும் போலதான் நம்மகிட்ட பேசுறா, பழகுறா.
இல்லன்னா முதல் ரெண்டு மூணு வாட்டி அவ கும்பகோணத்துல வந்தப்போ அவகிட்ட ஒரு மாற்றம் இருக்கு நான் உங்ககிட்ட சொன்னேன். நீங்க என்ன நம்பாம என் வாய் அடைச்சு. ஒண்ணு மட்டும் நிச்சயம்னா, நமக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் தான் இந்த பத்திரிக்கை அவள்கிட்ட கொடுத்துருக்கா. அவ எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுட்டுதான் இவ்வளவு நாள் நம்மள்ட்ட பேசின்னு இருக்கா, பழகின்னு இருக்கா. ஏன்னா அவ கெட்டிக்காரியோனோ.
எனக்கு ஒரு விஷயம் புரியல ரங்கம். உனக்கும் ரங்கராஜனுக்கும் கல்யாணம் ஆகி இருபத்தெட்டு வருஷம் ஆயிடுத்து. ஆனா இவ்வளவு வருஷம் ஆகி இந்த பத்திரிக்கை யார் மூலமா எப்படி கோதை கைக்கு கிடைச்சிது? அதான் எனக்கு சந்தேகமே. எது எப்படியோ நம்மளண்ட இந்த கேள்வியை யாரும் கொண்டு வரல. அது வரைக்கும் இது சம்பந்தமா நாம எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். முதல்ல இந்த பத்திரிக்கையை அந்த பேக் உள்ளே வச்சுடு. நமக்கு எதுவும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க வேண்டாம். ஏன்னா பத்திரிகையை பார்த்த உனக்கு உன் மனசுக்குள்ள எவ்வளவு போராட்டம் நடந்ததோ அதை விட பேக்ல இருந்த பத்திரிகையை அம்மாவே எடுத்து படிச்சுட்டாலேங்கிற வருத்தம் கோதைக்கு தெரிஞ்ச அதிகமாயிடும். அவ மனசும் பாதிச்சிரும். அப்புறம் அதை நினைச்சு அதுக்கும் சேர்த்து நாம வருத்தப்படணும். பைக்குள்ள மறைஞ்சிருந்த அந்த பத்திரிக்கை பைக்குள்ளேயே மறைஞ்சிருக்கட்டும். அந்த பைய கூட என்னைக்கு கோதைக்கு இதை பத்தி சந்தேகம் வந்து நம்ம கிட்ட கேட்கிறாளோ அன்னைக்கு நான் அவகிட்ட விளக்கமா சொல்லிக்கிறேம்மா. காலம் வரும், காத்திருப்போம். அது வரைக்கும் நம்ம எதுவுமே தெரியாத மாதிரியே இருந்துடலாம். இதை பார், இப்போதைக்கு உனக்கு இடமாற்றம் தேவை. முதல்ல உன் கண்ணை தொடச்சிக்கோ. சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு போகணும்னு சொன்னியோன்னோ புறப்படு, நானும் உன் கூட வரேன். அங்க போனா உன் மனசுல இருக்கிற பயம் தெளிஞ்சு ஒரு நம்பிக்கை ஏற்படும். புறப்படு.
என்ன யாருக்கு எந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு நான் இத்தனை நாள் நினைச்சுட்டு இருந்தேனோ அவளுக்கு அது தெரிஞ்சப்புறம் என் மனசுல இருக்கிற பயம், ஆசை எல்லாம் என்னை விட்டு போயிடுத்துனா. வாங்கோ, நான் கூட்டிட்டு போறேன்.
<laughs> ரங்கம்.
ஹலோ,
நான் கோமலா பேசுறேன். வைதேகி இருக்காளா?
கோமள மாமி.
நமஸ்காரம் மாமி, சொல்லுங்க.
வைதேகி, என்னம்மா குரல் ஒரு மாதிரி இருக்கே, உடம்பு உடம்பு சரியில்லையா?
உடம்பெல்லாம் நன்னாதான் இருக்கு, மனசுதான் சரியில்லை.
மனசு சரியில்லையா? என்னாச்சு மனசுக்கு?
இப்படி எல்லார்ட்டையும் மாட்டிண்டு மன்னிப்பு கேட்கிற நிலைமையில இருக்கோமேன்னு இருக்கேன்.
மன்னிப்பு கேக்குற நிலைமையா? என்ன சொல்ற நீ? ஓஹோ, அன்னைக்கு எங்க ரெண்டாவது சம்மந்தி வந்திருந்தப்போ உன்னை வான்னு சொல்லியிருந்தேன், நீயும் வரேன்னு ஒத்துட்டு இருந்த, ஆனா வரல. அத பத்தி பேசுறியா? அத நான் பெருசாவே எடுத்துக்கலம்மா. அன்னைக்கு நீ வரலேங்கிறது எனக்கு மனசளவுல ஒரு ஆதங்கமா இருந்தது. ஆனா உன் மேல கோவம் எல்லாம் இல்லம்மா. ஏன் தெரியுமா, நான் உன் ரசிக. உன்னை எப்பவும் பக்கத்திலேயே வச்சுக்கணும், உனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி கொடுக்கணும்னு எனக்கு கொள்ள ஆசை வைதேகி. எதுக்கு சொல்றேன்னா, என் வைதேகி யாருக்கிட்டையும் மன்னிப்புன்னு மண்டியிடவே கூடாது, புரிஞ்சுதா? அப்புறம் எப்ப வர, நீ வந்து என்னை பார்த்துன்னு வச்சுக்கோயேன், எனக்கு மனசு கொஞ்சம் தெம்பா இருக்கும். சொல்லு.
எனக்கு உங்களை பார்த்தா ஆறுதலா தான் இருக்கும். நான் வரேன் மாமி.
கண்டிப்பா வா. எப்ப வர சொல்லு.
ஒரு முக்கால் மணி நேரத்துல அங்க இருப்பேன்.
ரொம்ப சந்தோஷம். வச்சுட்டோமா?
ரங்கம், முக்கால் மணி நேரத்தில் அங்கே இருப்பேன்னு சொன்னியே, எங்க?
கோமளா மாமியாத்துக்குண்ணா.
அப்படின்னா கோயிலுக்கு
சாட்சிக்காரன் காலில் விழறதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்து மன ஆறுதலுங்கிற ஆசீர்வாதத்தை வாங்க போறேன்.
துணைக்கு யார் வருவா?
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நான் அழுதேனே, அது என் மனசுல இருந்து பயங்கிற பேய விரட்டி அடிச்சுடுத்துனா. அதுக்கு பதிலா துணிச்சலான தைரியங்கிறத என் மனசுல கொண்டு வந்துடுத்துனா. நான் ஜாக்கிரதையா போயிட்டு வருவேன்னா நீங்க ஆத்த பாத்துக்கோங்க.
ச்சே. ச்சே, என்னாச்சு? இவ்வளோ ரிங் போயும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா கோதை. ஆ, டைம் ஆச்சுன்னு ஆளை வேற காணோம். இதுக்கு பேர் தான் பஞ்சுவாலிட்டியா?
சாரி, நாங்க ஆத்த விட்டு சீக்கிரமா தான் கிளம்புனோம். அண்ணா தான் வர வழியில கோவிலுக்கு போயிட்டு போலான்னு சொன்னார், அதான் லேட் ஆயிடுத்து. அண்ணா, நம்ம அண்ணாக்கு அந்த சுவாமி குங்குமம் கொடுங்க.
Thanks. வாங்க உங்க உட்காந்துட்டு பேசுவோம். உட்காருங்க. ம், லேட்டாக வந்துட்டு குங்குமம் கொடுத்துட்டா சரியாயிடுமா? லேட்டாக வந்தது லேட்டு தான்.
நீங்க எங்களோட அண்ணான்னு தெரியறதுக்கே இவ்ளோ லேட் ஆயிடுத்து. Anyway sorry.
Raman, நானும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
எதுக்கு?
நீங்கள் யாருங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட பேச்சு நடவடிக்கையெல்லாம் பார்த்து சந்தேகப்பட்டதுண்டு. அவ்வளோ ஏன் சிஸ்டர்னு சொல்லிண்டு நீங்கள் கோதையோட பழகிறத கூட சந்தேகப்பட்டேன். ஆனால் நீங்கள் எவ்வளோ பெரிய மன கஷ்டத்தை அடக்கிண்டு வெளியே சிரித்து சிரித்து பேசிண்டு இதெல்லாம் எப்படி உங்களால் முடியுது? உங்களை பற்றி தப்பாக நினச்சதுக்கு நான் ரொம்ப வெக்கப்படுறேன். Very very sorry Raman.
என்னென்னமோ சொல்கிறேன், ஆனால் நீங்கள் எல்லாரும் என்னை தப்பாக நினச்சிட்டு இருந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தோணலையே. அமுதன், நீ கோதைக்கு ஒரு பொறுப்புல அண்ணனா இருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு.
அது சரி, எதுக்காக நான் அர்ஜென்ட்டாக பார்க்கணும்னு சொல்லி வர சொன்னேன்?
உங்களை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சப்புறம் உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு. தப்பா?
இந்த உண்மை எனக்கு மட்டும் தெரிஞ்சதில்லை. என்னோட தாத்தா, பாட்டி, அனத்து சித்தப்பா, உங்கள் அப்பா ராகவன் எல்லாருக்குமே இது தெரியும். ஆனால் அவளுக்கெல்லாம் நமக்கு இந்த உண்மை தெரியுன்ற விஷயம் தெரியாது. ஆனால் இதில் அப்பாவி என் அம்மா தான். சாரி, நம்ம அம்மா தான்.
பாவம் நம்ம அம்மா, அவள்கிட்ட இந்த உண்மையை நமக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கூடாது. அதுக்கு முன்னால எங்க குடும்பத்தை வெறுத்து ஒதுக்கின்னு இருக்கிற எங்க அத்திம்பர் தேசிகாச்சாரியாருக்கு நம்ம அம்மா தரப்புல இருக்கிற நியாயத்தை எடுத்து சொல்லணும்.
அது என்னால் முடியாது.
ஏன்?
சாரா பாவம் இல்லையா?
நானும் சொல்ல முடியாதே.
ஏன்?
அவர்கிட்ட எங்க அப்பா பேர் ராமசாமி, அம்மா பேர் வைதேகின்னா சொல்லியிருக்கேன்.
இது என்னாலும் சொல்ல முடியாதே.
அப்போ நம்ம மூணு பேராலும் இந்த உண்மையை வெளியில் சொல்ல முடியாது. இந்த உண்மையை சொல்லக்கூடிய ஒரே ஆள் என்னுடைய தாத்தா மட்டும்தான். அவரும் இப்போ ஊரில் இல்லை. ஆ கோதை, ரொம்ப சாரி, நான் சொல்ல மறந்துட்டேன். நம்ம அம்மாவோட அப்பா, அதான் ராமன் ஐயங்கார், இப்போ எங்காத்துல எங்கள் கூட தான் இருக்கார்.
என்னது, அப்படியா?
ஆமாம், அவர் இப்போ முன்ன மாதிரி ஜடா முடி, தாடி, மீசெல்லாம் வச்சுட்டு இல்லை, ஜம்முன்னு கிராப் வெட்டிட்டு சூப்பராக இருக்கார்.
என்ன சொல்றேன்?
நான் அவருடைய பேருன்ற உண்மையை தாத்தா பாட்டி அவருக்கு புரிய வச்சுட்டா. பட் அவர் யாருன்ற உண்மையை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டா.
இந்த விஷயம் நம்ம அம்மாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவாள்ல.
இல்லை இல்லை, இப்போதைக்கு இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிய வேண்டாம், மறைச்சே வைப்போம்.
எப்பதான் நம்ம அம்மா கிட்ட இத பத்தி சொல்றது?
இன்னும் ஒரு மாசத்துல என்னுடைய தாத்தா வேணுகோபால் மஸ்கட்லேருந்து திரும்ப வந்துடுவார். அப்புறம் ஒரு ஒரு பிரச்சனையை தீர்ப்போம். அது வரைக்கும் இந்த உண்மை யாருக்கும் தெரிய வேண்டாம். பர்டிகுலராக நம்ம அம்மா யாருன்ற உண்மை நமக்கு தெரியுன்றத எல்லார்கிட்ட இருந்து மறைச்சு வைப்போம்.
ம், நீங்க சொல்றதும் கரெக்ட். என்னன்னா?
சரி பாப்போம். கோதை, அம்மா வேற சீக்கிரமா ஆத்துக்கு வர சொல்லியிருக்கா, கிளம்பலாம்.
ம், சரி சரி, அப்ப நாங்க புறப்படுறோம்.
சரி கிளம்புங்க. ஆ ஒரு நிமிஷம், ஃபோனுன்னு ஒன்று இருந்தா அதை அட்டன் பண்ணணும். நோ ஆன்சர்னு வரக்கூடாது.
ஐயோ அண்ணா, என் பேக் எங்க?
ஆ, நீ வரும்போது வெறுங்கையோடு தானே வந்த? ஆத்துலேயே மறந்து வச்சிட்டியா என்ன? ஓகே ராமன், நான் கிளம்புறோம்.
சரி அமுதன்,
பாய்.
பாய்.
பாய் கோதை.
அடடே, வா உள்ள வா வா உட்கார் வைதேகி.
எப்பவுமே சொன்ன சொல்படி நடக்கிறவ தான். எப்பயான தவிர்க்க முடியாம மாறுதலா நடந்துடுறது.
வாஸ்தவம் தான். அதுக்காக நீ சொன்னபடி வரலேங்கிறதுக்காக நான் என்ன உன்னை கோச்சுக்கு போறேனா? அது என்னமோ தெரியல வைதேகி, உன்னை பார்க்கும்போது என்ன அறியாம ஒரு பாசம் பீரிட்டுண்டு வருதுன்னு பாத்துக்கோ. ஏன் உன்னை தினம் பார்க்கணும்னு எனக்கு தோன்றது, உன் கூடவே இருக்கணும்னு என் மனசுக்கு தோணும். இதெல்லாம் எதனால தெரியுமா? நீ குழந்தையில அழகா வளர்த்திருக்கியே, அது உன் ஆத்துக்கார்கிட்ட என்ன மரியாதையா நடந்துக்கிற, அது எல்லாத்தையும் விட அடுத்த வாழ்க்கை ஒரு கஷ்டம்னா ஓடி போய் உபகாரம் பண்ற. இது அடுத்தவா சொல்லி முதல்ல நான் கேட்டிருக்கேன், நானே கண்ணாலேயே பார்த்திருக்கேன். எல்லாத்துக்கும் மேல நீ பெருமாள்கிட்ட பக்தி வச்சிருக்கியே, அடடடடா, உங்க ஆத்துக்கு நான் வந்தப்போ நானே அதை பார்த்து ரசிச்சிருக்கேன்டிமா. இந்த நாள்ல இப்படி நல்ல குணங்களோட ஒருத்தரை பாக்குறது நிஜமா சொல்றேன் ரொம்ப அபூர்வம். நீ நல்லா இருக்கணும், அமோகமா இருக்கணும். இப்பெல்லாம் கோவிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்றவா கூட எனக்கு இதை குடு அதை குடு, இது நடக்கணும் அப்படி ஆகணும் அப்படின்னு வேண்டிக்க ஆரம்பிச்சுட்டா. அதுக்கு காணிக்கியா பெருமாளே நான் உனக்கு அபிஷேகம் பண்றேன், அர்ச்சனை பண்றேன், பால் கூட எடுக்கிறேன் அப்படின்னு பெருமாளுக்கே லஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டா. ஆனா நீ எதையுமே எதிர்பார்க்காம அடுத்த வாழ்க்கை உபகாரம் பண்ணணும்னு நினைக்கிற பத்தியா, எத்தனை வசதியான மனசுமா. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியே, இது யாருக்கு வருங்கிற?